படித்ததில் பிடித்தது ஒரு அழகான குட்டி கதை. வீரமணிங்கிறவர் ஒரு ஹோட்டல் நடத்திட்டு வந்தாராம். அவருடைய ஹோட்டலில் தோசை ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு நாட்டு சக்கரை ஃப்ரீ, தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு வாங்கிக்கலாம். அப்போது என்ன ஆச்சு அப்படின்னா, நாட்டு சக்கரை இருக்க இருக்க விலை ஏறிட்டே போகவும் அவர் என்ன பண்ணிட்டாராம், கட்டுப்படி ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வச்சுட்டாராம். இன்று முதல் தோசைக்கு நாட்டு சர்க்கரை இலவசம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஹோட்டலுக்கு சிக்ஸ்த்து சென்ஸ் அப்படிங்கிறவர் ஒரு வாடிக்கையாளர், ரெகுலராக அந்த ஹோட்டலில் சாப்பிட்றவர் வராரு. ஃபஸ்ட்டு ஒரு தோசை ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாரு. ரெண்டாவது தோசை ஆர்டர் பண்ணுறாரு, வந்துருச்சு. தோசை வந்தோடனே ஹோட்டல் ஓனர் வீரமணிகிட்ட கேட்டாராம்மா அந்த சிக்ஸ்த்து சென்ஸ், எனக்கு தோசைக்கு நாட்டு சக்கரை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த அவர் சொன்னாராம்மா, போர்டில் பாரு என்ன எழுதியிருக்குன்னு. ஆமாம், இன்று முதல் தோசைக்கு நாட்டு சர்க்கரை கிடையாது அப்படின்னு எழுதியிருக்கீங்க, நான் ரெண்டாவது தோசைக்கு தானே கேட்குறேன் அப்படின்னாராம். ஒன்றும் சொல்ல முடியாமல் வீரமணி அந்த சிக்ஸ்த்து சென்ஸுக்கு நாட்டு சர்க்கரை கொடுத்துட்டாராம். அவர் போகவும் வேகமாக போர்டை அழிச்சிட்டு இனிமேல் தோசைக்கு நாட்டு சர்க்கரை கிடையாது அப்படின்னு மாற்றி எழுதிட்டாராம். முன்னாடி இன்று முதல்னு எழுதியிருந்தார், இப்போ அடிச்சுட்டு என்ன எழுதிட்டாரா, இனிமேல் தோசைக்கு நாட்டு சர்க்கரை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் அந்த சிக்ஸ்த்து சென்ஸ் சாப்பிட வந்திருக்காரு. ரெண்டு தோசை ஆர்டர் பண்ணியிருக்காரு. ரெண்டு தோசையும் கொண்டு வந்திருக்காங்க. அடுக்கி ஒன்று மேலே வச்சு ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு தோசையை சாப்பிட்டுட்டாரு. ரெண்டாவது தோசையை சாப்பிடும்போது மறுபடியும் எனக்கு நாட்டு சர்க்கரை வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. போர்டை பார்த்தீங்கல்ல என்ன எழுதியிருக்கு அப்படின்னோன்னா, ஆமாம், இனி மேல் தோசைக்கு நாட்டு சர்க்கரை கிடையாதுன்னு சொன்னீங்க, நான் ரெண்டு தோசையை அடுக்கி வச்சு மேல் தோசையை சாப்பிட்டுட்டேன், கீழே இருக்கிற தோசைக்கு தான் நாட்டு சர்க்கரை கேட்குறேன் அப்படின்னு சொன்னாராம். நாட்டு சர்க்கரையை கொடுத்துட்டு அன்னையிலேருந்து வீரமணி அவருடைய ஹோட்டலில் தோசை ஐட்டத்தையே கேன்சல் பண்ணிட்டாராம். படித்ததில் பிடித்தது. நன்றி.